வணக்கம் Kalaikkathir நேயர்களே. இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியிலே அஹ், உள்ளூர் அரசியல் கொஞ்சம் போர் அடிச்சு போறபடியான எல்லாருக்கும் அஹ், வெளிநாடு பக்கம் நாங்கள் நாங்கள் இன்றைய கொஞ்சம் கேட்கலாம் அல்லது அரட்டை அடிக்கலாம் வெளிநாட்டு சம்பவங்கள். பட் ஆனால் எங்களுக்கும் தொடர்பு இருக்கு எங்களோட நாட்டுக்கு, இல்லாட்டில் எங்களோட நாடுன்றது எங்களுக்கு அதுல அஹ், தொடர்பு இருக்கிற சில விஷயங்களோட அஹ், இன்றைய அரட்டையை கொண்டு போகலாம் என்று பார்க்கிறேன். அண்மையில பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருக்கிற விஷயம் ஈரான் பிரசிடென்ட்
இறந்தது விபத்துல.
விபத்தில் இறந்ததாக சொல்லப்படுகிறது. பட் இறந்ததுன்றது உண்மை, விபத்தான்றது சந்தேகமா இருக்கிற இந்த நிலைமையில
அது விபத்து உண்மைதான். ஆனா அது எப்படி நிகழ்த்தப்பட்டது என்றதுல இப்ப சதி கோட்பாடுகள்
ஓகே இருக்கு. ஓகே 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 அது விபத்து தான், ஹெலிகாப்டர் விபத்துல தான் சிதைவடைஞ்சு விழுந்திருக்குது.
இருக்கு.
அதாவது தாக்குதலால நடக்க இல்லை, தாக்குதல் நடத்தப்படலை, ஏவுகணை தாக்குதலோ இல்லாட்டி வேற ஏதோ தாக்குதல் நடத்தப்படாமல் அஹ், விபத்து ஏற்பட்டதா ஏற்படுத்தப்பட்டதா என்ற ஒரு சர்ச்சை உலகளாவிய ரீதியா ஓடிக்கொண்டிருக்கு.
இல்ல
அதுல அவசர அவசரம் அதுல எல்லாத்துக்குள்ளேயும் அவசர அவசரமா ஆஹ், இஸ்ரேல் மறுபறிக்க விட்டுருக்குது. எங்களுக்கும் இந்த விபத்துக்கும் இந்த சம்பந்தம் இல்லையேன்னு. அப்ப அதுதான் நிறைய பேர் டக்குன்னு பாக்கணும், எங்க பெண் குதிரைக்குள்ள இல்லையன்ற மாதிரி.
இல்ல, அது மட்டும் இல்ல, அஹ் இன்னொரு கன்ஸ்பிரசி தியரி ஓடுது, இந்த சதி கோட்பாடு ஓடுது.
ஓகே ஓகே
என்னன்னா இந்த வெதர் காஸ்ட் இருக்குல்லோ, அந்த வெதர் காஸ்ட் வந்து ஏதோ இந்த விபத்து நடந்த ஒரு கொஞ்ச நேரத்துல ஒரு குறிக்கப்பட்ட அவர்ஸுக்குரிய வெதர் காஸ்ட்டை அப்படியே நீக்கிட்டாங்களா, அதை ரீகால் பண்ணி பார்க்க முடியலையே.
ஓ ஆ
ஆஹ் இப்ப இதுக்கு முதல்ல இருந்த வெதர் காஸ்ட் என்னன்றதை வந்து அந்த கல்ஃபுக்கு மேலே இருந்த வெதர் காஸ்ட்டை பற்றிய வெதர் ஃபோர்காஸ்ட் இருக்கும் தானே, அது வந்து அதை ரிமூவ் பண்ணிட்டாங்களாம் போல இருந்து.
ஓ ஓ ஓ ஃபோகாஸ்ட். ஆமா ஆமா சேட்டலைட்ஸ்ல இருந்து.
ஓ, அது ஏன் என்றா அப்ப அங்க இவைக்கு வேற ஏதோ ஒன்று காட்டப்பட்டிருந்திருக்க கூடும்.
Okay okay
ஆக்சுவலி ஆக்சுவலான வெதர் சுச்சுவேஷனை மறைச்சு அங்க வெதர் நல்லா இருக்குதுன்ற மாதிரி காட்டினதுனாலதான் இவ ஹெலிகாப்டர்லயே அங்க போயிருக்க கூடும் என்ற மாதிரியான சதி கோட்பாடுகள் எல்லாமும் கூட இப்ப உலாவ தொடங்கி
okay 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 okay. இப்ப இப்ப அஹ், உண்மையா பரவாயில்ல, உடனடியா பேசப்பட்டது இந்த ஹெலிகாப்டர்ல ஏதாவது ஒரு நாச வேலைய மொசாட் செய்திருக்கலாம்னு சொல்லி சொன்னா, மொசாட்ன கட்டித்தரம் உலக அறிஞ்ச விஷயம் என்றபடியால அவர்களுக்குள்ள ஊடுருவி அந்த ஹெலிகாப்டர்ல வந்து உலங்குவான் ஊர்தியில வந்து ஏதாவது ஒரு நாச வேலையை செய்து அதன் மூலம் விபத்து ஏற்படுத்தியிருக்கலாம் என்று சொல்லி இப்ப நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லுங்க இல்ல, அது அப்படி செய்திருக்கோம் வண்டி இல்ல.
அதை செய்திருக்கலாம். சரி, ஆஹ் இந்த விஷயம்
உ- உண்மை ஹெலிகாப்டரை பொறுத்த அதாவது ஒரு உலங்கு வானூர்தியை பொறுத்த வரைக்கும் வெதர் என்ற
இல்ல சதி சதி கோட்பாடுன்னு வந்ததுக்கு பிறகு என்ன என்ன வேணும்னாலும் சதி கோட்பாடுகளை பத்தி கதைக்கலாம்.
ச- வரலாம்.
நான் என்னண்டா அது தமிழர்கிட்ட மட்டும் இல்ல, உலகம் முழுக்கவே அப்படித்தான் இருக்குது.
அ- ஆமாம்.
சதி கோட்பாடுகள்ல தான் இயங்குது போல இருக்கு. அதனால அங்க எப்படியும் ஒரு சதி கோட்பாடு சொல்லப்படுது, முன்வைக்கப்படுது.
இல்ல இந்த இந்த மற்ற விமானங்களை தாண்டி உலங்கு வானூர்தியில ஒரு பெரிய இது இருக்குது. இந்த வெதர் வந்து சரியா இன்வால்வ் பண்ணும்.
இருக்கும்.
அவைகள மேல இருக்கக்கூடிய வெதர் அந்த பறப்பையும் அவர்கள் தரையிறக்கத்துல கூட அந்த க- அதாவது வானிலை வந்து நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அது கேட்ட அளவுக்கு தான்.
ஏன்னா அவையும் அப்படிதான் சொல்லி அந்த முதல் செய்திகள் எல்லாம் வந்து ஃபோர்ஸ் லேண்டிங் என்று தானே வந்தது.
சரி, ஓகே ஓகே.
கட்டாயமா பலவந்தமா இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்ததுன்ற மாதிரி தான் முதல்ல இவர் இறந்துட்டாருன்னு அறிவிக்கிறதுக்கு முதல் இவரை காணையில தங்களால தேடி பிடிக்க முடியலைன்னு சொல்லும் போது வெதர் சுச்சுவேஷனால தான் இந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸ் லேண்டிங்குக்கு போக வேண்டி இருந்தது என்ற மாதிரி தான் அவர் அறிவிச்சிருந்தது அரசாங்கம்.
ஒரு சில மணித்தியாலங்கள் வந்து உண்மையா அதை வந்துட்டாரு இல்லாம காணையில.
ஓ, அதான்
ஆமா ஆமா
வெதர் சுச்சுவேஷனால ஹெலி வந்து ஃபோர்ஸ் லேண்டிங்குக்கு போக வேண்டிய, ஏன்னா அது எப்படி ஒரு கம்யூனிகேஷன் இருந்திருக்கும் தானே அவைக்கும் இதுக்கும் இடையில சொல்லியிருப்பேன்.
ஆமா ஆமா. கடைசி கம்யூனிகேஷன் கட்டாகும் வரைக்கும்.
அப்ப அந்த கடைசி நேரத்துல ஏதோ ஒரு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கும்.
ஆமா ஆமா
ஆனா அதுக்கு பிறகு அஹ், எங்க எங்க அது நிகழ்ந்தது எந்த இடத்துலன்றது சரியா தெரியலைன்றதுதான் என்ன பிரச்சனையா இருந்த ஆட்களை அனுப்பி தேடி தேடி பிறகு கடைசியில இறந்துட்டாருன்னு அறிவிச்சிருந்தேன்.
போ- போயிருக்கு விபத்துன்றது. ஆமா.
ஆஹ்
இறந்துட்டாருன்னா நான் நினைக்கிறேன் அவருடைய உடல் மீட்கப்பட்டிருக்குது. அது அஹ், அந்த உரிய முறையில நடந்து முடிஞ்சு உரிய முறையில நடந்து முடிஞ்சிருக்குது என்றபடியால அது நூறு வீதம் உறுதிப்படுத்தப்பட்ட மரணமா இருக்கு.
இன்னும் இறுதிக்கிரியைகள் நடந்து நடக்குதுன்ற மாதிரி. ஓ
சில விமான விபத்துகள் வந்து இன்று வரைக்கும் பல ஆண்டுகள் கழிந்தும் தெரியாமல் எங்க இலங்கையிலேயே மலேசியன் அண்மையில பயணிகள் விமானம் இலங்கையிலே அஹ், உபாலி உடைய இது வந்து அவர் இன்னும் இருக்கிறார், விமான விபத்துல இறந்துட்டார் என்று பதிவு செய்யப்பட்டாலும் அஹ், அவர் இன்னும் இருக்கிறார், அஹ், அவர் இருக்கிறார் என்று இருந்தவர்.
சரி, ஆமா. மலேசியன் ம் பாக்கியம் அவரும் அப்படி அதே தானே, என்ன பேர், நேதாஜி, இந்திய சுதந்திர போராட்ட வீரர், அவரும் ஒரு விமான விபத்துல என்ன, நான் அந்த விமானத்துக்கு என்ன நடந்தான்னு தெரியாது, அவருக்கு என்ன நடந்தான்னு தெரியாது.
ஓம் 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 ஓ ம- தெரியாமல் இன்னும் தெரியாமல் இருக்குது. ஓகே ஓகே.
நிறைய நிறைய இதுகள் இருக்கு. இவற்றையில எனக்கு என்ன ஒரு விஷயம் என்றா, குறிப்பிட்டு இந்த இவருடைய இறப்புக்கும், அதாவது இப்ராஹிம் உடைய இறப்புக்கும் அந்த பக்கம் இஸ்ரேலினுடைய தொடர்புக்கும் இடையில கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா நான் பார்க்கறது என்னன்னா, ஈரான்ல இதுவரைக்கும் இருந்த அதிபர்கள்ல கிட்டத்தட்ட மென்போக்குவாதி என்று கருதப்படுறவர் இப்ப இருக்கிறார்,
அது இறந்தவர்.
இறந்தவர்.
Okay okay.
சரிதானே? இதுக்கு முதல் இருந்தவை இன்னும் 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 கடும்போக்குவாதிகளான ஆட்கள், அதாவது இஸ்லாமிய கடும்போக்குத்தனத்தின் உச்சத்துல இருக்கக்கூடியவர்கள்.
இஸ்லாமிய கடும்போக்குன்றது நீங்க பிற்போக்குவாதத்தை சொல்றீங்களா இல்லாட்டி தீவிரவாதம் பக்கமான?
கிட்டத்தட்ட ஆஹ் இல்ல, அங்க ரெண்டு இஸ்லாம் மத பிரிவுகள் இருக்குதானே, ஷியாவும் சுனியும் என்று ஒரு ரெண்டு பிரிவுகள் இருக்குது.
ஓம் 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 சுன்னியம் ஓம் ஓம்
அதுல வந்து அதுக்குள்ளேயே இவர்கள் வந்து ஆக்ரோஷமான ஒரு நிலைப்பாடு எடுக்கக்கூடியவர்கள் ஈரானிய தலைவர்கள்.
ஓகே.
இந்த ஈரான் வந்து ஒரு மத தலைமைத்துவத்தால வழி நடத்தப்படுற ஒரு நாடு. அங்க மதத்தலைவர் தான் உண்மையில உச்ச அதிகாரம் படைத்தவர்.
ஓகே.
அவர்கிட்ட இருந்து பகிர்ந்தளிக்கப்பட்ட அதிகாரங்கள்லாம் இந்த நாடாளுமன்றத்துக்கும் அதிபருக்கும் இருக்குதுமே தவிர ஆஹ் உண்மையான அதிகாரத்தை கொண்டிருக்கக்கூடியவர் ஆயத்துல்லா கமேனி தான்.
ஜனாதிபதி.
சரிதானே? அவர் அவர்கிட்ட தான் அது அந்த எல்லா அதிகாரங்களும் உண்மை நாட்டினுடைய சட்ட திட்டங்கள்ல இருந்து எல்லாத்தையும் பாஸ் பண்றதுக்கான அத்தாரிட்டி உண்மையில அவருக்கு தான் இருக்கு.
ஓகே.
சரிதானே? அத்தாரிட்டி என்ன?
இவர்கள் சஜஸ்ட் பண்ணலாம்,
இல்ல இல்ல இவ எல்லாரும் பார்லிமெண்ட்ல எல்லாமே செய்யலாம், ஆனா அவரை மீறி செய்யல.
செய்ய முடியாது. ஓகே ஓகே.
அவர்கிட்ட எல்லாத்துக்கும் பெர்மிஷன் எடுத்துதான் செய்யலாம். இவ பிரிட்டன்ல அப்படி இல்லை.
ஆமாம், கிங் என்றவர்
த- தலைவர் என்ற அரசன் என்றவர் வந்து ஒரு பேருக்கு இருக்கிற ஒருத்தர், செரிமோனியல் இது மட்டும்தான் அவருக்கு இருக்கு.
ஈவன் மலேசியாவிலும் அப்படித்தான். மலேசியாவிலும் அரசர்கள் இருக்கணும்.
அஹ் எல்லா இடங்கள்லயும் பெரும்பாலும் அரசர்கள் அப்படிதான் இருக்கு.
ஆனா ஆமா ஆமா ஆமா
ஆனா இங்க அப்படி இல்லை.
ஓகே ஓகே.
ஆனா உலகம் ஒரு ஜனநாயக பண்புக்குள்ள இருக்குது என்றதுனால அவர்களும் அந்த பண்பு நோக்கி இருக்கிறோம்னு காட்டுறதுக்கான ஒரு அமைப்பு முறை தான் பார்லிமெண்ட்.
காட்டுறதுக்காக
அது உண்மையில அது அஹ், இஸ்லாமிய சட்டங்களின் அடிப்படையில அப்படி இயங்கக்கூடிய ஒரு நாடு முழுக்க முழுக்க. என்றைக்கும் அஹ், ஒ- ஒரு ஒரு எப்படி அமெரிக்காவுக்கு ஒரு சீனா இருக்குதோ அது மாதிரி மிடில் ஈஸ்டை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு இன்னொரு சீனா இந்த ஈரான்.
இப்ப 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 இந்த இஸ்ரேல் இந்த
ஏன்னா தன்னுடைய சொந்தமான சிந்தனைகள்லையும் தன்னுடைய சொந்தமான தொழில்நுட்பத்திலையும் வளரக்கூடிய ஒரு இது. அது அமெரிக்காவுக்கு எப்பவுமே பிடிக்காத விஷயம் தானே. ஸோ அதனாலதான் சீனாவும் சரி இவையும் சரி அவைக்கு அஹ், எப்பவுமே பிரச்சனையான இருக்கிறது. அதுல அஹ், இப்ப இருந்தவர் வந்து அஹ், கொஞ்சம் சாஃப்டானவர்.
ஓகே.
இ- இ- இப்ப பதவியில இருந்து இப்ப இறந்து போனாரு.
ஆமாம்.
அவர் வந்து இதற்கு முன்னவர்களோடு ஒப்பிடும்போது அவர் கொஞ்சம் சாஃப்டானவர் என்று கருதப்படுற ஒருத்தர். இந்த இஸ்ரேலோடான மோதல்ல கூட அவர் அஹ், ஒ- ஒரே ஒரு தடவை தங்களுக்கு நேரடியான ஒரு தாக்குதல் நடந்த போது அதுக்கான ஒரு ஒரு குறியீட்டு பதிலடியை தான் செய்தார். இது அதாவது ட்ரோனை அனுப்பிச்சினோம், ஏவுகணைகளை அனுப்பிச்சினோம்.
அனுப்பி ஆமாம்
அதெல்லாமும் ஒரு ஒரு பெரிய சேதத்தை விளைவிக்கல உண்மையா இஸ்ரேலுக்கு. அதால பெரிய சேதங்கள் ஒன்றும் விளைவிக்கல. எல்லாமும் ந- நடுவுல வலிச்சு எல்லாம் மறைச்சு அடிச்சாச்சுது, அடிச்சாச்சு அடிச்சாச்சு.
ஆமாம் ஆமாம். ஆன்டி ஆன்டி மிசைல்ஸ் மூலம் அதுல
பட் ஆனா ஆஹ், அவர் அதோட சரி, அத அதாவது நாங்க எதிர்க்கவே இல்லை என்ற மாதிரி ஒரு தோற்றப்பாடு இல்லாம ஒரு அடையாள எதிர்ப்பொண்ட காட்டுறோம். இனிமே நீங்க ஆள் சேட்டை விட்டீங்கன்னா நாங்களும் சும்மா இருக்க மாட்டோம் என்ற மாதிரி அப்படிதான்.
திரும்ப அடிப்போம், திரும்ப அடிப்போம்.
ஆனா- ஆனா இதுக்கு முதல்ல இருந்தவர்கள் ஒரு இருந்திருந்தா என்ன ஒரு போரே மூன்று இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் அவர்கள் அதைத்தான் சொன்னேன்.
ஓகே ஓகே.
அவர்கள் வந்து கொஞ்சம் ஆ- ஆக்ரோஷமான தலைவர்களாக இருப்பினும் சரி. அப்படி பார்க்கும்போது இவரை இழந்தது என்றது ஆஹ், அதுவும் இந்த சதி கோட்பாடுகளுக்குள்ளால் அவர் இழந்திருக்கிறது என்றது அடுத்து வரக்கூடிய தலைவர் ஹார்ட்கோர் தலைவராக இருக்கிறதுக்கான வாய்ப்பை அதிகரிக்கும். சரிதான். இஸ்ரேலை நோக்கி கடும்போக்கு வாதத்தை முன்வைக்கிறவர் அடுத்து தெரிவு செய்யப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
ஏன்னா இவரை கொண்டதும் இஸ்ரேல் தான் என்ற ஒரு ஐயப்பாடும் இருக்குது இல்ல.
ஆமா ஆமா.
அப்ப அந்த சதி கோட்பாடு முன்வைக்கப்படும் போது அடுத்து வர்றவர் இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு கடுநிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஆளாக இருக்க வேணும் என்றுதான் எதிர்பார்ப்பினான்.
கடும் மக்கள் இவன் நாங்க அதுக்கு அதுக்கு மோல் பண்ணப்பட்ட மக்கள் என்றால் அவர்களுக்கான இதைத்தான் செய்யணும்.
அப்படிதான் அப்படிதான்.
மற்றது இவையில அந்த அந்த காலம் முடியும் வரைக்கும் இருக்கணும் என்ற நடைமுறைகள் இல்லை.
ம்
இவர்கள் வந்து நான் நினைக்கிறேன் அஹ், அஹ், இந்த இறப்புக்கு பிறகு பதில் அஹ், முகமது ஒருத்தர் பதில் ஜனாதிபதியாக பொறுப்படுத்துகிறார்.
ம்
அஹ், அறுபது நாளுக்குள்ள உடனடியாக திரும்ப தேர்தல் வைக்கப்பட்டு புதிய தலைவர் தெரிவு செய்யப்படுவார்.
ம்
அப்ப அது வந்து இப்ப இவர்கள் இஸ்ரேல் இல்லை என்று மறுத்திருந்தாலும் உண்மையிலேயே ஈரான் நம் நம்புமாக இருந்தால் இது வந்து திட்டம்.
ம் அது நம்புதோ இல்லையோ, ஆனா இந்த சதி கோட்பாடுகள் இருக்குதானே, ஒரு ஐயுறவு எப்படியுமே அந்த மக்கள்கிட்டயும் இருக்கும்.
ஓகே. ஆமா, இருக்கும் இருக்கும்.
சரிதான். இப்ப நாங்கள் சொல்ல இல்லையா, எங்களுடைய விடுதலை போராட்டத்தை நாற்பத்தி ரெண்டு நாடுகள் சேர்ந்துதான் அழிச்சது.
அழிச்சது.
அதுக்கு என்ன நேரடி ஆதாரம் என்று கேட்டா எங்கள்கிட்ட அந்த மாதிரி ஆதாரங்கள் ஒன்றும் இல்லை.
இல்ல இல்ல. ஆமா ஆமா.
பட் ஆனா நாங்கள் நிறைய விஷயங்கள் அதுக்கு ஆதாரம்னு சொல்லுவோம்.
இருக்குது.
அதாவது அவர்களுடைய பேச்சு, அவர்களை இவ ஆயுதம் கொடுத்தினா, அவை ஆயுதம் கொடுத்தினா, அவ காசு கொடுத்தினா, இவ காசு கொடுத்தினா அப்படின்னு ஆயிரம் கதை சொல்லுவோம்.
ஆமா. நேரடி ஆதாரங்கள் இல்ல.
ஈவன் அந்த நாற்பத்தி ரெண்டுல ஈரானும் ஒரு நாடு, சரிதானே நாங்க சொல்ற தியரிகள்ல. அது மாதிரி அங்கேயும் அந்த அந்த எண்ணப்பாங்கு கொண்டு எப்படியோ அந்த மக்கள்கிட்ட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது அது இருக்கும், கண்டிப்பா இருக்கும். அது ஒரு போர் மூலம் என்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கும்போது திடீரென்று ஒரு தலைவர் தங்களுடைய தலைவர் இறந்து போறாருன்றது எதிரி மீதான சந்தேகத்துக்கு எப்படியோ வழிவகுத்தான் தான் போகும்.
வழிவகுக்க முடியும். கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப அது இயல்பாவே இன்னொரு இஸ்ரேலுக்கு எதிரான கடும்போக்குவாதத்தை நிலைநிறுத்தக்கூடிய தலைவரை கொண்டு வரும்.
ஆனா இப்ப இது வந்து இப்ப அந்த மக்களும் அந்த அரசாங்கம் அதை டிஸ்க்ளோ அதை அதை நம்பினம் இல்லாட்டி அதை ஏற்றுக்கொள்ளினம்னு சொன்னா, அஹ், மாறி பார்த்தோம்னு சொன்னா இப்ப இஸ்ரேல் அதாவது மொசாட் மீதான அஹ், வளமையாவே உலகத்தின் மிக சிறந்த உளவமைப்பாக பெயரிடப்பட்டிருக்கிற மொசாடுக்கு இது இன்னும் ஒரு அஹ், பெரிய ஒரு ஒரு அவார்ட் மாதிரி போயிடும், ஒரு விருது வழங்கின மாதிரி போயிடும்.
ம் ம்
அப்படின்னு சொன்னா சும்மா அடிச்சு விழுத்துறதுன்றது வேற.
ம்
ரெண்டு விஷயம் செய்திருக்கலாம் என்று சந்தேகப்படுறது.
ம்
ஒன்று, இந்த விமான இந்த உலங்கு வானூர்தியில் ஏதோ பிழையா செய்திருக்கலாம், இல்லாட்டில் ஒரு வெதர் ஒரு மாயையா காட்டி இந்த விபத்தை வந்துக்கலாம்னு சொன்னா அவ்வளவு திறமை வாய்ந்த அஹ், அது நாங்கள் இப்ப ஈரானையும் வந்து சிம்பிளா சொல்லல, சின்ன ஒரு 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 போக்கான நாடாக நாங்கள் இதுல தான் இல்லை.
ம் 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 ம்
அவர்களும் ஸ்மார்ட்டானவர்கள், சொந்தமாக வளரக்கூடிய ஒரு ஒரு வல்லரசுக்கு இணைய வல்லரசுகளுக்கு இணையான ஒரு பலம் வாய்ந்த ஒரு இதுல இப்படி சே- வச்சிருக்கணும் ஆமாம் ஆமாம்
ம் ம் அணு அணு ஆயுதங்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லாம் இன்னும் இல்ல, ஒபிஷியலா தெரியல. ஆனா இப்ப அதுக்கு அல்லது ஒரு போர் மூண்டா உடனடியா அணு ஆயுதத்தை தயாரிக்கக்கூடிய நிலையில இருக்கிற ஒரு நாடு
வச்சிருக்கலாம் நம்பப்படுகிற ஒரு நாடு. அதாவது தானே இன்னொரு இன்னொரு கண்ட்ரிலயோ இன்னொரு குரூப்ல டிபெண்ட் பண்ணி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நாட்டின் தலைவரை போய் தாக்குதல், அதாவது இப்படி இப்படி நீங்க சொன்ன மாதிரி நச்சு கோட்பாடு
ம். அதை அவ நம்பினோம் என்றால் அது அவர்களுக்கு வெற்றி என்ற என்று சொல்ல
வெற்றி என்றதுதான் ஒரு அவர்களுடைய அந்த இதுல இன்னொரு கிரீடமாக
அது சரி. அத அது நீங்க சொல்றத உண் உண்மையா இருக்கலாம். அ- அப்படி ஒண்ணு நடந்திருந்தா உண்மையா இருக்கலாம். நான் சொல்றேன், அது நடந்ததோ நடக்க இல்லையோ, ஆனால் இங்க என்ன ஆகுமெண்டா, நாங்கள் அஹ், மத்திய கிழக்குல இப்ப ஒரு போர் முனையை திறக்கிறதுக்கு அமெரிக்காவும் மேற்கு நாடுகளும் தயாரா இருக்குதான்னு கேட்டீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு குறைவு, மிக குறைவு.
ஓகே ஓகே
ஏன்னா ஏற்கனவே அவர்கள் ஆஹ், ரஷ்யாவோட ஒரு போர் முனையை திறந்து வச்சுட்டு இருக்கிறாங்க. சரிதானே? அப்ப அதே நேரத்துல இங்கேயும் பரலா போர் முனையை திறந்து போட்டு ரெண்டு இடத்துலயும் அவர்களால ஒரே நேரத்துல கொண்டு இதுன்றது அது அது இப்ப இருக்கிற ஒரு பொருளாதார நெருக்கடியான நிலைமையெல்லாம் இல்லை.
மேனேஜ் பண்ணல.
அதனாலதான் இஸ்ரேல் திருப்பி ஆஹ், ஈரானுடைய தாக்குதலுக்கு, அந்த ட்ரோன் ஏவுகணை தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுக்கறதுக்கு துடிச்சு கொண்டிருந்த போது கூட அஹ், இஸ்ரேலை கட்டுப்படுத்தினதுல ம், அமெரிக்காவுக்கும் மேற்கு நாடுகளுக்கும் பெரும் பங்கு இருக்கு.
ஆமாம் ஆமாம் அமெரிக்காண்டப்ப
சரிதானே? ஏன் அதை அப்படி என்ன இஸ்ரேல் சும்மா ஒரு ஒரு திருப்பி ஒரு குறியீட்டு தாக்குதலை கூட நடத்த விடாம அவரை தடுத்தது. அது பிறகு நடத்திச்சு நம்ம ஒரு செய்திகள் எல்லாம் வந்தாலும் கூட அஹ் இஸ்ரேலும் அதை ஆஃபிஷியலி ஓமண்டு ஏற்றுக்கொள்ள இல்ல.
ஓமண்டு ஆமாம் ஆமாம் நடந்ததுன்னு சொல்லல. இவர்களும் அதுக்கு பிறகு அதை திரும்ப சொல்லு.
ஈரானும் ஈரானும் அதை அதுக்கு அதை ஒரு பொருட்டா எடுத்து திருப்பி தாக்குதல்களோ எதுவோ செய்யல.
ஆமாம் ஆமாம்
அப் அந்த அளவுக்கு கட்டுப்படுத்தினதுக்கான காரணமே என்னன்னா, ரெண்டு முனையிலையும் போர்க்களத்தை இப்ப திறக்கிறது என்றதுல மேற்கு தயாரா இருக்கிற மாதிரி தெரியல.
மேற்கு நாடுகளுக்கு
அதனால இப்ப மொசாட் ஒருவேளை இவரை இவர் இவருடைய கொலையின் பின்னணியில மொசாட் இருந்து வர்றவர் ஒரு கடும்போக்குவாதியாக இருப்பாரா இருந்தால் அது பாதகமான விளைவை நோக்கி தள்ளும் இவர்கள்
ஈரான் வந்து வலிந்து தாக்குதல் உண்ட இஸ்ரேல் மீது நிகழ்த்துவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறையவே.
வாய் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா இப்ப மக்களையும் அதுக்கு அதுக்கு ஆதரவா திரட்ட முடியும்.
ஓகே
வெறுமனே தாக்குதல் நடத்தி எங்கேயோ ஒரு சிரியாவில இருந்த தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தினது மட்டுமில்ல, தங்களுடைய நாட்டுக்குள்ள புகுந்து தங்களுடைய நாட்டினுடைய ஒரு தலைவரையே கொன்றவர்கள் என்று சொல்லி மக்களை ஈஸியா
ஓகே ஆமாம் கன்வின்ஸ் பண்ண முடியும் போருக்கான.
இந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்
அப்ப அந்த ஒரு நிலைமைய அவர்கள் இப்ப அதை நோக்கி த தள்ளி இருப்பார்களான்ற கோட்பாட்டை முன்வைக்க வேண்டியிருக்கு.
கேள்வியும்
தங்களுக்கு சாதகமான ஒரு தருணத்துல இல்லாம போர்க்களத்தை திறக்கிறது என்றத ஆஹ் மேற்குலக மூளைகள் வந்து தெரிவாக கொள்ளுமான்றது வந்து ஒரு
விரும்பாது. ஆனா இது இதுல இப்ப மாறியும் நாங்கள் பார்க்கலாம். ஒரு மென்போக்கு தலைவரை வச்சுக்கொண்டு நாங்கள் எங்களோட நாட்டை ரன் பண்ற இப்படியான ஒரு சூழ்நிலையில போருக்கான ஒரு அழைப்பை இவர் விடுக்க மாட்டார் என்று நினைச்சு ஈரான் புலனாய்வுத்துறை கூட இந்த இதை செய்து
ம். ஆஹ் அந்த மாதிரி ஒரு சதி கோட்பாட்டை முன்வைக்கல. நான் அதான் சொன்னேன்னா, வெறுமனே போற போரை பிரகடனப்படுத்துறதா இல்லையா, போருக்கு போறதா இல்லையான்றதை இந்த ஜனாதிபதி நாடாளுமன்றம் மட்டும் அங்க தீர்மானிக்கிற ஆட்கள் அல்ல.
ஓ எங்களுடைய தலைவர்களுக்கு வருமா? ஆமா, முடிவெடுக்கிறேன்.
அவர்களுக்கு மேலே இருக்கிற மத தலைவர்கள் வந்து அஹ், இல்ல போத்தான் வேணும்னு முடிவெடுத்தா இவர்கள் அதுக்கு பின்னால போக வேண்டிய ஆட்கள் தான்.
போக வேண்டிய
அதனால ம், அது இல்ல. பட் ஓரளவுக்கு அஹ், இந்த மென்போக்கு தலைவர்கள் இருக்கும்போது இப்ப எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி ஓ சண்டை போவோம் சண்டை போவோம்டா அவர் ஒரு ஒருவேளை த- உயர் தலைவர் அப்படி இருக்கும்போது இவரும் போய் எண்ணெய் ஊத்தி கொண்டிருக்கிற ஆளா இருந்தா அது பற்றி எரியறதுக்கு வாய்ப்புகளை கூட்டிடும், அதிகரிக்கும்.
இல்ல. ஆனா இப்படி இப்படி ஒரு ஓகே
அதனால அஹ், அந்த மாதிரி ஒரு தெரிவுக்கு இஸ்ரேலும் அஹ், மேற்குலக நாடுகளும் போயிருக்குமா என்ற கேள்வி ஒன்று இருக்குது.
இல்ல, இப்ப இதுல அங்க அஹ், ஈரான்ல வந்து ஐந்து நாள் துக்க தினமா அஹ், அனுஷ்டிக்கணும்.
ம்,
என்ன சொன்னா வேண்ட தலைவர் இறந்ததுன்றது அது ஒரு நியாயப்பாடான விஷயம்.
ம். கண்டிப்பா. ஆ.
நாங்கள் எங்கட நாட்டுல ஒரு நாள் துக்க தினமாக அனுஷ்டிக்கப்பட்டிருக்குது.
அதான் அது மிக
என்ன அவ்வளவு இப்ப எங்களுக்கு இப்ப எத்தனையோ நாடுகள் எவ்வளவோ டொனேஷன்ஸ் தந்திருக்கு, எவ்வளவோ உதவி செய்திருக்கு, எவ்வளவோ கடன் எல்லாம் தந்திருக்குது, இக்கட்டான சூழ்நிலை தந்திருக்கு.
ம்.
பட் அப்படி இருக்கத்தக்கன
இந்தியால யாராவது செத்தா இப்படி ஒரு துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுமான்னு எனக்கு கே- கேட்கணும்.
இல்லையே, நம்ம நான் எனக்கு எனக்கு தெரியல. நாங்கள் அப்ப எனக்கு ஞாபகங்கள் இல்ல. ராஜீவ்காந்தி கொலைக்கு நாங்கள் இங்க துக்க தினம் கொண்டாடினாங்களான்னா இல்ல, இந்திரா காந்திக்கு கொண்டாடினாங்களான்னா எனக்கு தெரியல.
இல்ல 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 இல்ல.
அஹ் அப்ப
சரி, அப்பெல்லாம் முழுங்க. இப்ப இப்ப க- க- மோடி செத்தா கூட நான் நினைக்கல இங்க ஒரு துக்க தினம் இதுக்கான வாய்ப்பு இருக்குதா?
ஆமா, ஆனா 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 இப்ப எங்களுக்கு பொருளாதார இதுல இருந்து மீள்றதுக்கு மிக மிக முக்கியமான இதை இந்தியா தந்திருக்கு.
அதான் சொல்றேன், இந்தியா அது அவ்வளவு பெரிய பங்களிப்பு எல்லாம் செய்து
அப்ப அதோட அதோட பாக்கைகளை இந்த உமாஓயா திட்டம்ன்றது ஒட்டும் இல்லை. அது அது வெறுமனே மஹிந்த ராஜபக்ச ஊருக்கு தண்ணியை கொடுக்கறதுக்கு நிலத்தடி அந்த மலைநாட்டுல இருக்கக்கூடிய நிலத்தடி ஸ்ட்ரக்சர்ஸ குழப்பி அது பெரிய வெளிவராத நிறைய உண்மைகள் இருக்குது.
ஒன்றும் பெருசு இல்லை. ஆமா. ம்.
அதாவது இப்ப இல்லாத ஒரு ஊருக்கு தண்ணியை கொடுக்கப்ப இருக்கிற ஊருக்கே இல்லாம போன நாங்கள் அங்க சில வேலைத்திட்டங்கள் செய்யறபடியால இல்லாத ஊர்லயே தண்ணி பிரச்சனைகள் வர்ற மாதிரி வாட்டர் சப்ளை செய்யற நிலைமைக்கு வந்திருக்கு.
ஓகே.
அந்த உமாஓயாக்காக மட்டும்தான் இந்த அஹ், துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுதா?
ஆஹ் இல்ல, அப்படி இல்லை என்றுதான் நான் நான் நினைக்கிறேன். என்ன, உம், அரசாங்கம் அதை ஒத்துக்கொள்ள போறதோ இல்ல வெளிப்படையா சொல்ல போறதோ இல்ல. ஆனா ஈரானுக்கும் இலங்கை அரசுகளுக்குமான உறவு என்றது ஆஹ் இன்- இப்ப இருக்கிற இப்ப பொருளாதார நெருக்கடி மாதிரியான நிலைமைகள், அதை விட நெருக்கடியான நிலைமைகள், ஒரு ஒரு உலக அரங்குல தாங்கள் ஒரு தோல்வியடைந்த படையினராக ஆஹ் சீல உறிஞ்சு போய் நிற்க வேண்டிய ஒரு நிலைமை வ- நிலைமைக்கு வந்தபோது கை கொடுத்த ஆட்கள்ல ஈரானும் ஒரு முக்கியமான நாடு என்று சொல்லப்படுது.
போர்கள். ஓகே, ராணுவ தோல்வி என்றது எனக்கு எங்களுக்கு இப்ப மி- பேர் அதாவது மிக முக்கியமான இல்லாட்டி மிக பிரம்மாண்டமான தோல்வின்ற விளிம்பில நின்று இலங்கை ராணுவம் தப்பிச்சது வந்து யாழ்ப்பாணம் மீதான விடுதலை புலிகளோட தாக்குதல்.
அதாவது தாக்குதல் ரெண்டாயிரத்தி ரெண்டு சமாதானத்துக்கு முந்தின காலப்பகுதி அது.
ஆமாம், ஓயாதலை முந்தின அதான் சாவச்சேரி வரைக்கும் திரும்ப முன்னேறி வந்து.
அதோட தான் இந்த ஒரு ரெண்டு பேருமே சரி, விடுதலை புலிகளினுடைய பாணியில சொன்னா ரெண்டு பேரும் சமபலத்துக்கு வந்திருந்த ஒரு தருணம் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்பதான் இலங்கை அரசாங்கமும் பேச்சுக்கு ஓமண்டு இறங்கி வந்தது என்ற ஒரு நீண்ட நீண்டு நீடிச்ச பேச்சு என்ற கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருஷம் நீடிச்ச பேச்சு என்று சொன்னா அதுதான்.
ஆமாம் ஆமாம்
அதுக்கு இலங்கை அரசாங்கத்தை கொண்டு வர வச்ச அந்த தாக்குதல், ஓயாத அலைகள் மூன்று தாக்குதல்ல விடுதலை புலிகள் ஆனையிறவை வீழ்த்தியாச்சுது. அதுல இருந்து இந்த பக்கம் யாழ்ப்பாணத்துக்குள்ள இங்க அரியாலை வரைக்கும் வந்து சேர்ந்தாச்சு.
ஆமாம் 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 சாவச்சேரி முழுமையாக கட்டுப்பாடு.
சாவச்சேரி கொடிகாமம் முழுக்க கன்ற அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு போய் அங்கிருந்து சாவச்சேரிக்கு வந்துட்டோம்.
சாவ சாவச்சேரிக்கு வந்துட்டுனா
சாவச்சேரி எல்லையில சண்டைகள் நடந்து கொண்டிருக்கு, கட்டுப்பாட்டுக்குள்ள வரையில இல்லைன்னா.
ஆமாம் ஆமாம். சார்
ஆனா இந்த பக்கத்தால செம்மணி வழி வரைக்கும் உள்ளுக்குள்ள அரியாலைக்குள்ளால உடைச்சு செம்மணி வரைக்கும் வந்தாச்சு.
கிழக்கரியா கிழக்கரியாலைக்குள்ள.
ஆஹ் அந் அந்த தருணத்துல இந்தியா கப்பல் அனுப்புது, நாற்பதனாயிரம் படையினர் கதி அதோ கதியாக போகுது அப்படின்னு எல்லாம் இருக்கும்போது இவ்வளவு பேரையும் பாதுகாப்பா வழியில எடுத்துக்கொண்டு போறதுக்காக இந்தியா கப்பல் அனுப்புது.
ஆமாம் ஆமாம் காப்பாத்து. ஆமாம்
விடுதலை புலிகளோட ஒரு ரெண்டு நாளா மூணு நாள் போர் நிறுத்தம் பற்றி, அதாவது இவ்வளவு பேரையும் வெளியேற்றி கொண்டு போறதுக்கான ஒரு போர் நிறுத்தம் பற்றி பேசப்படுது அப்படி என்றெல்லாம் கதைகள் சொல்லப்பட்ட காலத்துல சந்திரிகா அம்மையாருக்கு அம்மையார் உடனடியாக உதவி கேட்ட போது ஈரான் ரெண்டு விதத்துல உதவி இருக்கு இலங்கை அரசுகளுக்குன்னு சொல்லப்படுது.
ஆமாம். ஓகே
ஒன்று, ஆயுதம் வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை, காசு தாங்க ஒன்று கேட்ட போது காசை உடனடியாக கொடுத்தது, கடனாக ஆயுதம் வாங்குறதுக்குண்டே நிறைய பணத்தை தூக்கி கொடுத்தது.
கொடுத்து. ஓகே
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, ஈரான் அந்த ட நேரத்துல சில முக்கியமான போர்த்தளவாடங்களை வந்து இலங்கைக்கு கடனாகவும் இல்லை காசுக்கும் இல்லை, நீங்க பயன்படுத்திட்டு தாங்கன்ற மாதிரி.
ஓகே. சும்மா
இப்ப பேனை இல்லைன்னா எங்களுக்கு பேன் அந்த மாதிரி அப்படி சில இதுகளை விமானத்துல உடனடியா விமானத்துல தங்களுடைய இராணுவ சரக்கு விமானத்துல உடனடியா அனுப்பி வச்சது.
ஓகே பக்கத்துல இருக்கிற கடன் பண்ற மாதிரி. அது
இதான் நான் நினைக்கிறேன் என்னன்னா,
இல்ல இல்ல உண்மையா அது அது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அப்படின்னு சொன்னா கிளாஸ்ல பேனை எழுதாம போயிட்டு தண்டைக்குள்ள பக்கத்துல கடன் பண்றது வேற, ஃபைனல் எக்ஸாம்ல பேனை எழுதாம போய் பக்கத்துல கடன் வாங்க, அது ரெண்டுக்கும் டிஃபரெண்ட் இருக்குது.
ம்
இப்ப இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் உதவி செய்தன்றது
அத ஏன்னா அந்த போர்ல அந்த அந்த இடையில வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிழமை கேப், ஒரு ஒரு சின்ன ஒரு தொய்வு, விடுதலை புலிகளும் இந்த மாதிரி ஏதோ அந்த நேரத்துல அப்படி சொல்லப்படுது.
ம், ம்,
பாப்பா எல்லாம் ரெண்டாயிரத்தி ரெண்டு சமாதானத்துக்கு பிறகு உள்ள வந்த போது விடுதலை புலிகளினுடைய அரசியல் துறை சார்ந்தவர்களால சொல்லப்பட்டது என்னன்னா, உலகம் எங்களோட பேசினா முக்கியமா இந்தியாவை சொல்லி இவர்கள் இப்படி வெளியேற்றேன்னு சொல்லி கேட்டுதான் நாங்கள் நிப்பாட்டினாங்களா, அந்த அதனாலதான் அந்த பின்னடைவு ஏற்பட வேண்டி வந்தது.
ம். ஆமா நிப்பாட்ட சொல்லி
அந்த கட்டத்துலதான் இலங்கை இராணுவம் இந்த மல்டிபரல் என்று சொல்ற பல்கள் குழல் ஏவுகணை என்று சொல்றோம் தானே, ஒரே நேரத்துல அடிக்கக்கூடியது இருபது இருபத்தி ரெண்டு அப்படின்னு அதுகளை அந்த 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 இடைவெளியில தான் இலங்கை ராணுவம் பெற்றது.
இன்ட்ரோடியூஸ். ஆமா, நாற்பது செல்லு ஒரே அடியா அடிக்கிற மாதிரியான. ஆமாம். திடீரென்று அறிமுகப்படுத்தப்படுது இலங்கை ராணுவம்.
ஏன்னா ஓயாத அலைகள் மூன்றுல அதனுடைய சின்ன வெர்ஷனுங்களை விடுதலை புலிகள் பயன்படுத்தி இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அது ரெண்டாம் உலக யுத்த காலங்கள்லயோ இல்ல அதுக்கு பின்னரான பனிப்போர் காலங்கள்லயோ உருவாக்கப்பட்டது. நீங்க சும்மா கையால இழுத்து கொண்டு போய் அங்கங்க நிப்பாட்டி ஒரு அஞ்சாறு இருக்கிற
ஒரு கொண்டு இந்த இந்த படங்கள்ல இங்கிலீஷ் மூவிஸ்ல வர்ற பழைய மூவில வர்ற மாதிரி பின்னுக்கு பிக்கப்ல கட்டி இழுத்து கொண்டு போயிட்டு.
ஓ ஓ அந்த மாதிரியானதை கொண்டு வந்து விடுதலை புலிகள் பயன்படுத்தினாங்க.
ஆமா. ஓகே.
அப்ப அந்த போர்ல தங்களுடைய பின்னடைவுக்கு, இராணுவம் தன்னுடைய பின்னடைவுக்கு காரணமா இதை ஒரு முக்கியமான அடையாளமா வைக்கும்போது இப்போ உடனடியாக அவர்களுக்கு அதை விட நவீனமான மிக நீண்ட தூரங்களுக்கு போகக்கூடிய, அதாவது இங்கிருந்து அடிச்சா கிளிநொச்சிக்கு போய் விழக்கூடிய அளவுக்கான மல்டி பரலுகளை வந்து கொடுத்தார். அப்ப அது இங்க பண்ணையில இதுல எல்லாம் கோட்டை பக்கத்துல எல்லாம் வச்சு அடிச்சது அப்படி இப்படின்னு நிறைய பார்த்துருக்கேன்.
வச்சிருக்கிறோம்.
பலாலியில இருந்து அது அடி சவுண்டே கேட்கும், அது கும் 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 பண்ண அப்படி நாற்பதும் பள்ளிக்கிட்டு போயக்குள்ள தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி ஒரே ஒரே ஒன்று ஒன்று பின்னு ஒன்று அந்த வெடி கொளுத்தி விட்ட மாதிரி அந்த புத்த புத்த வெடி கொளுத்தி விட்ட மாதிரி கடை வெடி.
வானம் கொளுத்தி விட்டோம் போற அந்த மாதிரியான எல்லாத்தையும் ஈரான் வந்து இவர்களுக்கு வழங்கி உதவி இருக்குது என்ற
அது அதுக்கான ஒரு நன்றி கடனா தான்.
அந்த போர்ல அவர்கள் எவ்வளவு தூரம் தங்களை, ஏன்னா இல்லாட்டி ஒரு துக்க தினம், தேசிய துக்க தினத்தை அறிவிக்க வேண்டிய அவசியம் இலங்கைக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஆமா ஒன்றுமே இல்லை.
ஆமா ஆமா ஆமா. உண்மையா அங்கட அயல் நாடும் இல்ல, நெருக்கமான வேற உறவுகளும். ஆமா ஆமா.
அல்லது இப்ப ஒரு மாசத்துக்கு முதல் அவர் வந்துட்டு போனார்ன்றதுக்காக துக்க தினம் அனுஷ்டிக்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் நன்றி உள்ளவர்களும் இல்லை. வரலாற்றுல அப்படி இருந்த ஆட்கள் கிடையாது. நாங்கள் அப்படி பார்த்தா ஜப்பானுக்கு எவ்வளவு நன்றி சொல்லணும், இதண்ணணும், அதெல்லாம் நாங்கள் ஒருபோதும் அப்படி செய்தது.
செய்திருக்கோம். செய்யலை
இன்றைக்கு தொலைக்காட்சி என்ன ரூபவாகினியா எடுத்துக்கொண்டான்னா எல்லாம் எங்களை நவீனமயப்படுத்துறதுல ஜப்பானுடைய பங்குன்றது மிக முக்கியமானது.
கொண்டு வந்தது
ஜப்பானுக்கு ஒரு ஜப்பான் ஒரு நன்றி கடனோட அதை செய்யுது என்றதை உம்
தான் செய்த இரண்டாவது உலக யுத்தத்துக்கு பின்னர் அவர்களை உலக நாடுகள் அங்கீகரிக்கிறதுக்கும் அவர்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்றதுக்கும் இந்த ஸ்பீச் தான் யூஎன்ல.
ஜேஆர் முக்கியம். அத அது என்னன்னா இப்ப இப்ப எப்படி இந்த இந்த விஷயத்துல இலங்கை கடனை கட்டையிலாதோ அது மாதிரி அந்த நேரம் இந்த உலக நாடுகள் வென்ற கூட்டணி இருக்குது தானே, அந்த கூட்டணி என்ன சொல்லி கொண்டதுன்னா இவ்வளவு இழப்புக்கும் ஜப்பான் இழப்பீடு கட்டணும்.
ம் ம் ம்
அதாவது தோத்த நாடுகள் எல்லாம் போரை யாரெல்லாம் ஆரம்பிச்சினமோ, போருக்கு யாரெல்லாம் காரணமா இருந்தனமோ அவர்கள் எல்லாரும் அந்த இழப்பீட்டை செலுத்தணும்.
ஓகே.
அப்ப ஏற்கனவே போர்ல தோத்துட்டுனா அணுகுண்டு வீசியாச்சு ஜப்பான் மீது, அதுவே பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தியிருக்கு.
ஆமாம்.
பொருளாதாரம் எல்லாம் சிதஞ்சு போய் கிடக்கும் போது இவர்களுடைய கடனையும் அவர்கள் கட்டணும் என்றா இந்த நாடுகள் மீண்டெழ முடியாது என்ற ஒரு நிலைமையில தான் ஜேஆர் தான் அந்த விஷயத்தை வந்து முதல் முதல் பகிரங்கமா அதுல பேசுறார்.
கட்டணும் சொல்றாரு,
பொது இதுல வந்து நீங்க இப்படி செய்ய இயலாது அவர்களை, அப்படி செய்தா இந்த உலகம் திரும்பவும் ஒரு சமாதானத்துல வந்து நிக்காது
நம்பிக்கை வராது.
நம்பிக்கை.
அப்ப அதனால அவர்களை கடனை கட்ட சொல்றது என்றது இல்லை, அதுக்கு பதிலாக அவர்கள் மீள கட்டி எழும்புறதுக்கு நாங்களும் சேர்ந்து அதாவது மீதி வென்றவர்களும் சேர்ந்து உதவி செய்யணும் என்று அங்க சொன்னவர்கள் அதை தங்களுடைய நாட்டுல கடைசி வரைக்கும் செய்யலை என்றதை கவனத்தில் ஒன்று அந்த மாதிரி.
அவர்களும் எல்லாரும் உலக நாடுகள் ஐநாவில ஒரு ஸ்பீச் ஒன்று இங்க ஊருக்குத்தான் உபதேசம் உனக்கில் இடைவெளி என்று சொல்லி
இப்ப ஜப்பானுக்கு அந்த நன்றி கடன் உண்டு எப்பவுமே இருக்கிறதுனால ஜப்பான் எல்லா விஷயங்கள்லையும் எங்களுக்கு ஒரு இதை செய்யுது.
எங்கட விமான நிலையம் இப்ப இன்றைக்கு இப்ப விமான நிலையம் நடந்து கொண்டிருக்கிற கட்டுநாயக்க நிலையத்தில் நடந்து கொண்டிருக்கிற அபிவிருத்தி கூட ஜப்பான் அரசாங்கத்தின் உதவியில தான் செய்யுது.
ஆனா செய்யும் இப்ப இந்த என்ன மோனோ ட்ரக் அல்லது ட்ரெயின் இது வந்து கொண்டு வர்றதுலையும் அவர்களுடைய இதுகள் ஒவ்வொரு கட்டத்திலையும் இலங்கைய இன்னொரு தொழில்நுட்ப ரீதியாக இன்னொரு வளர்ச்சி கட்டத்துக்கு கொண்டு போனதுல ஜப்பான் பங்களிச்சிருக்கு, பெரிய உதவிகள்.
ஆமா, ட்ரெயின் ட்ரெயின் ஸ்ட்ரக்சர் பேச்சு பேசி கொண்டிருக்கு. நவீனமயப்படுத்துறதுக்கு பெரிய உதவி செய்தது.
ஆனா அந்த ஜப்பான் என்ற எந்த தலைவருக்காகவும் ஒருபோதும் நாங்கள் ஆஹ் இறந்தே தெரியாது.
எங்களை ஜப்பான் ஜப்பான் தலைவர் வந்திருக்கிறாரு. ஓ
ஆனா ஈரானுக்காக அப்படி செய்து, அதுவும் அமெரிக்காவுக்கு பிடிக்காத ஒரு ஆள், அவர் வந்து போகும்போதே அமெரிக்காவும் இஸ்ரேலும் வெளிப்படையாக தங்களுடைய எதிர்ப்புகளை பதிவு செய்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் கூட ஒரு ஈரானிய தலைவருக்காக ஒரு நாள் தேசிய துக்க தினம் அறிவிக்கிறது என்றது வந்து தனியே இந்த அபிவிருத்தி திட்டங்களுக்கான இல்லை, அதை தாண்டிய ஒரு மானசீகமான ஒரு நன்றி அறிதல் அவர்களுக்கு இருக்குது என்றதுதான் உண்மையா.
ஓ வருத்தத்தை தெரிவிச்சார். ஆமாம், ஒன்றும் இல்லை அவர்களுக்கு
இது இந்த உண்மையான எல்லாமும் அவர்களுக்கு தான் அந்த கிளாசிஃபைட் ஃபைல்கள்ல தான் இந்த உண்மையான விஷயங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இருக்க முடியும். ஆர்டிஐல ரைட் இன்ஃபர்மேஷன்ல கூட எடுக்க முடியாத ஃபைல்ஸ் அது.
இந்த வர எடுக்க முடியாது. ஆனா உணரக்கூடியதா இருக்கிற விஷயம் அதான், ஏதோ ஒன்று அவர்கள் அவ்வளவு முக்கியமா சிங்கள அரசுகளுக்கு செய்திருக்கிறபடியாத்தான் அதை அவர்கள் செலுத்துகிறது.
அது அந்த நன்றி கடனை திருப்பி செலுத்துறதுக்கு அவர்களால் இயன்றது. அது எங்களுடைய அரசாங்கத்தால இயன்ற ஒரு
அது வெளிப்படையா செய்ய காட்ட வேண்டிய ஒரு ஒரு சிலது இருக்குன்னு தானே.
ஆமாம்
இப்ப நீங்கள் ஒரு ஒருத்தருக்கு பதில் நன்றி செய்ய வேணுமா இருந்தா அவருடைய இறந்த வீட்டுக்கோ அல்லது திருமணம் போன நல்ல விஷயத்துக்கோ போன காசு இல்லைன்றா கூட நான் ஆனா நான் செய்ய வேண்டிய திருப்பி செய்ய வேண்டியதை செய்யறதுக்கான ஒரு மானசீகமான வெளிப்பாடு ஒன்று இருக்குமா, அதுதான் உண்மையில இந்த துக்க தினம் இங்க யாரும் கடைபிடிக்கணுமா அதை அதுக்காக துக்கம் அனுஷ்டிக்கணுமான்னு கேட்டா அது தெரியல எங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்ல இல்ல அது அது அதொன்றும் நடக்க இல்லை, அதொன்றும் நடக்க இல்லை நினைக்கிறேன்.
ஆனா தேசிய கம்பத்துல இறக்க முக்கியமான கட்டிடங்கள்ல இறக்கம்பத்துல கொடிய பரவ ஒரு ஒரு குறியீடா அடையாளமா நாங்கள் எங்களுடைய நன்றி அறிதலை செலுத்துறோம்ன்றதை அவர்கள் காட்டுற ஒரு விஷயமா தான் அதை பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா ஆமா, அது அது அரக்கம்பத்துல தேசிய ஆஹ் நான் நினைக்கிறேன் ரெண்டைக்கு கொஞ்சம் வித்தியாசமா எங்களோட அரட்டையில உலக நாடுகள் எங்க சுத்தி சுத்தி சுப்பேட்ட கொள்ளைக்குன்ற மாதிரி நாங்கள் உலக நாடுகள அரசியல் விஷயங்களை கதைக்க போய் கடைசியில எங்களை சொந்த வீட்டு பிரச்சனைகளை தான் வந்து நிற்கிறோம்.
தொட்டாலும் அப்புறம் இங்க வந்துடும்.
இது கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் பரபரப்பாக இருந்த விஷயம். ரெண்டு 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 நாங்கள் கதைச்ச அந்த அஹ், விடயத்தின் ரெண்டு பக்கமுமே, ஒன்று அங்க நடந்த விபத்து உண்மையான விபத்தா இல்ல அது அஹ், விபத்தாக ஆக்கப்பட்டதா என்ற ஒரு கன்ஃபியூஷன், மொசாட் இன்வால்வ்மெண்ட்டை பற்றி ஒரு பரபரப்பு போய் கொண்டு, அதுக்கு நாங்கள் என்னத்துக்கு இப்படி ரியாக்ட் பண்ணோம் அவருடைய இறப்புக்கு என்ற ஒரு விஷயம்.
ம்.
இதுல ஒரு சின்ன ஒரு கொசுறு தகவலோட ஒரு மீம் உலாவி கொண்டிருக்குது, பாத்தீங்களோ தெரியல. அஹ், ரணில் விக்ரமசிங்கவும் இவரும் நிக்கிற படத்தை போட்டு கீழே எலான் மஸ்க வர சொல்லி, நாட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டு இருக்கிற அந்த இன்விடேஷனே போட்டு ஒரு பாடிட்டு இருக்கிறோம்.
ம். எலான் மஸ்க் தலையில கை.
அஹ் இன்னும் பல விஷயங்களை பற்றின டிஸ்கஷன்ஸோட அரட்டைகளோட அஹ் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.